இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரதமர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை என்பது வந்ததாக சொல்லப்படுகிறது, வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது என்பது போன்ற செய்திகளோடு பேசுவது என்பது எந்த அளவிற்கு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட, இதை தாண்டி சில குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுக்கும் India வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்துகின்ற பொழுது காஷ்மீர் விவகாரம் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த இப்பொழுது பாஜக அரசு தலைமையேற்ற பிறகும் கூட, பதவியேற்ற பிறகும் கூட அங்கிருந்து வந்த பேச்சுவார்த்தைக்காக வருகிறவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஹுரியத் அமைப்புகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த பேச்சுவார்த்தையை நீங்கள் தொடர்ந்தால் நாங்கள் உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று அந்த பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது. இப்ப பிரதமர் சென்றிருக்கிறார், அவர்கள் அந்த முடிவை ஏற்றுக்கொள்வார்களா? இங்க ஹுரியத் அமைப்புகளோடு பேச மாட்டார்கள் என்று உறுதியளித்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்வதா? நீங்க இந்த தீவிரவாத செயல்களில் சதித்திட்டங்களில் ஈடுபட்டவர்களுக்கான ஒளிநாடாக்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த குரல்களையும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒளிநாடாக்கள் பதிவு செய்யப்பட்ட அந்த டேப்பையும் கேட்டுட்டு இருக்குது India, ஏன்னா ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த டேப் இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது பாகிஸ்தானால், அது கொடுக்கப்பட்டு விடுமா? நீங்க ஹபீஸ் சையத் அவர் குறித்து ஏற்கனவே பல பிரச்சனைகளும் சர்ச்சைகளும், அவர் அமைதியாக இருந்தால் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை செய்ய முடியும் என்ற குரல்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. ஆனால் அவர் இன்னைக்கும் கூட பேசிட்டு தான் இருக்கிறாரு அங்கிருந்து சையத். இப்போ இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த பயணம் என்பது எந்த அளவிற்கு ஆக்கப்பூர்வமான விளைவுகளை ஏற்படுத்தும், அல்லது வேலுச்சாமி அல்லது காங்கிரஸ் கட்சியினர் சொல்றது போல இது எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்துமா?
ஆமாம், எடுத்த உடனே நாம் எதை விரும்புகிறோம் அப்படின்றது தான் அதில் மையப்புள்ளி.
ம்
இரண்டு அண்டை நாடுகளாக இருந்த நாம் ஒரு காலத்தில் ஒற்றை நாடாக இருந்தோம்.
ம் ம்
அதுதான் திரு ரவீந்திரநாத் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விடயம். வெள்ளையன் விதித்த பிரித்தாளும் சூழ்ச்சி இறுதியில் இரு நாடுகளாக முடிந்து போனது. அதன் பிறகு பார்த்தீர்களானால் இந்த நாடு சந்தித்த மூன்று போர், எண்ணற்ற எல்லையற்ற எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதல்கள், ஏராளமான உயிரிழப்புகளுக்கு காரணமாக அந்த பகைமையே அந்த துரோகமே அடிப்படையாக இருக்கிறது.
ம்
இப்படிப்பட்ட சூழலில் நாம் விரும்புவது என்ன? நாம் விரும்புவது இரு நாடுகளுக்கு இடையே அமைதி நிலவ வேண்டும். இரு நாடுகளினுடைய மேம்பாட்டிற்கு அது அவசியமானதாக இருக்கின்றது. சகோதரர்களாக இருந்தவர்கள் தான் இரு நாடுகளாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைகள் எப்படியெல்லாம் எந்தெந்த நிகழ்வுகளின் காரணமாக சிதைக்கப்பட்டது என்பதெல்லாம் நாம் புரிந்ததுதான்.
ம் ம் ம்
ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்மை போன்றவர்கள் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நல்லுறவு வேண்டும், ஆக்கப்பூர்வமான ஒரு உறவு வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதை வரவேற்றுத்தான் இருக்கின்றோம்.
ம்
காரணம் என்னவென்றால், நாம் பாகிஸ்தானோடான பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையின் மூலம் மட்டும்தான் சரி செய்து கொண்டு நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற முடியும்.
இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை.
அது எத்தனை அது எத்தனை முறை ஆனாலும் சரி.
நான் நிச்சயம் அதுலேருந்து தொடரலாம் அதுலேருந்து தொடரலாம்.
ஆனால் இதில் நான்
என்னுடைய கேள்வி என்பது, ஆனால் பேச்சுவார்த்தைகளின் மூலமாக தீர்வு காண இயலாது என்ற வாதங்களும் பாகிஸ்தான் ஆயுதங்களின் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளும் கடந்த காலத்தில் பாஜக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது வைக்கப்பட்ட வாதங்கள். இப்பொழுது அந்த வாதங்களிலிருந்து விலகி நிற்பது என்பது நிதர்சனத்தை, இது இது பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம் தான். எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது பேசுகின்ற அத்தனை விஷயங்களையும் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது கடைபிடிக்க முடியாது என்று அப்படியே அப்பட்டமாக எடுத்துக்கொள்வதா, அல்லது காங்கிரஸ் அணுகிய அணுகுமுறைக்கும் பிரதமர் Modi அவர்கள் அணுகுகின்ற அணுகுமுறைக்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கின்றன, ராஜதந்திர ரீதியில் Modi அணுகி கொண்டிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா?
இல்லை, காங்கிரசினுடைய பாகிஸ்தான் தொடர்பான அணுகுமுறையை குற்றம் கூற முடியாது.
ம்
உதாரணத்துக்கு மன்மோகன் சிங் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு முன்னால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி இருந்த பொழுது காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு காண அன்றைக்கு பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் ஆக்ராவில் அவரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த எடுத்த அந்த முன்னெடுப்பையும் குறை என்று சொல்ல முடியாது. ஒன்று தோல்வியில் முடிந்துவிட்ட காரணத்தினாலேயே அந்த முன்னெடுப்புகள் எல்லாம் தவறானவை என்று சொல்ல முடியாது. நாம் பல விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்றாக இருந்த நாடுகள் அல்லது அண்டை நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைகள் உலகின் பல நாடுகளில் அமைதியின்மையையும் முன்னேற்றத்திற்கான பெரும் தடைகற்களாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். ஈரான், ஈராக், இஸ்ரேல், பாலஸ்தீனம், இங்கே அண்டை நாட்டில் எடுத்து எங்கள் சிங்களர், தமிழர், இது இதை எல்லாமே நீங்கள் பாருங்கள், ஒன்று ஒன்று இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் இருக்குது. இங்கே India பாகிஸ்தானை பொறுத்தவரை நான் என்ன சொல்கின்றேன் என்றால், நம்முடைய India வில் இராணுவம், உளவுத்துறை, அரசு இவையெல்லாம் ஒரு கோட்டில் நிற்கின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரை அந்நாட்டினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் அரசிற்கு கட்டுப்பட்டதாக இராணுவமும் அந்நாட்டினுடைய அயல் உளவு பிரிவான ஐஎஸ்ஐயும் இல்லை என்பதை நாம் அனுபவபூர்வமாக உணரலாம்.
ம் சார் சார்
அது பல இடங்களில் நடக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த ஜனநாயக அரசு ஓடு நம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு இணைந்து மேற்கொள்ளக்கூடிய அமைதி முயற்சிகளை நாம் வரவேற்றாக வேண்டும்.
ம் ம் சரி, ஓகே.
ஒன்று. இரண்டு, பாசிட்டிவாக இதை பார்க்கணுமா நெகட்டிவாக பார்க்கணுமா அப்படின்றதுக்கு பதில் சொல்ல வேண்டியது Modi அரசு தான்.
அது சரி, நான் ஒரு ஒரு சரி
இப்போ இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி என்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் கூறுகிறதோ அந்த இடத்துல காங்கிரஸ்ன்றதை எடுத்துட்டு பாஜகன்னு போட்டு எதிர்கட்சின்னு போட்டிங்கன்னா அவங்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இது ம்
ஆனால் நமக்கு தேவை என்ன என்றால், இரு நாட்டு மக்களுக்கிடையே பிரச்சனை இல்லை.
ம்
இன்னமும் பல்வேறு, இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பிரச்சனை வந்தபோது எங்கேருந்து வெங்காயம் வந்துச்சு?
நிச்சயம் அங்கேருந்து நிச்சயம் அந்த இடத்துல அந்த இடத்துலேருந்தே நான் தொடர்றேன்.
வந்துச்சு. ஏன் அப்போ அப்போ
இல்லை, அந்த அந்த இடத்துலேருந்தே தொடர்கிறேன். ஒரு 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 சின்ன பிரேக் அப்புறம் நிச்சயமாக அந்த இடத்துலேருந்து நம்ம பயணிக்கலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பயணிக்கலாம். இதில் கேட்கப்பட வேண்டிய சில முக்கியமான கேள்விகள் இன்னமும் கூட மிச்சம் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்து எல்லா ஊடகங்களிலும் வெளியான செய்தி. அந்த செய்தி வாசிப்பாளர்கள் அந்த செய்தி இவ்வாறு தான் வாசித்தார்கள். இந்திய எல்லையில் இந்திய இராணுவ அதிகாரி பதுங்கு குழியிலிருந்து வெளியே வந்த பொழுது பாகிஸ்தான் படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு முந்தைய இரு வாரங்களில் ஆறு இந்திய சிவிலியன்கள் பாகிஸ்தான் வீரர்களால் கொல்லப்பட்டனர் என்ற செய்தியை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் எல்லா ஊடகங்களும் வாசித்தன. இந்த பாஜக அரசு பதவியேற்ற பிறகு இருநூறு பேர் இதுவரை எல்லையில் கிராம மக்களும் இராணுவத்தினரும் சேர்த்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது வந்திருக்கக்கூடிய தகவல். டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்து, நான்கு மாதங்களில், August, September, October, November, December, நான்கு மாதங்களில் பிரதமர் Modi சொல்லிக்கூடிய வார்த்தை, நவாஸ் ஷெரீப் அவர்கள் நேரடியாக விமான நிலையத்திற்கே வந்து என்னை வரவேற்றது நெகிழ வைத்து விட்டது என்று சொல்கிறார். மன்மோகன் சிங் மீது இது போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்ன பாஜக இப்பொழுது நான்கே மாதங்களில் இந்திய ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாகிஸ்தானோடு அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முயற்சிப்பது என்பது ராஜதந்திர ரீதியிலான முயற்சி என்று எடுத்துக்கொள்வதா அல்லது வேறு சில அரசியல் காரணிகள் இருக்கின்றனவா? இருக்கின்றன என்று சொன்னால் அது என்ன மாதிரியான காரணிகள் என்று விவாதிக்கலாம். மிக குறிப்பாக ஆசீர்வாதம் ஆச்சாரிக்காக அந்த ஒற்றை வரியை ஒரு சின்ன க்ளூவாக கொடுத்துட்டு நான் ஒரு இடைவேளைக்கு போகிறேன். ஜிண்டாலினுடைய பங்கு இதில் என்னவாக இருக்கிறது என்ற கேள்வியோடு பயணிக்கலாம் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி. காத்திருங்கள் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். பாரத பிரதமர் திரு Modi அவர்களினுடைய பாகிஸ்தான் பயணம் குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். இது நல்லுறவை ஏற்படுத்துமா அல்லது அரசியல் காரணிகள் ஏதும் இருக்கின்றனவா என்பது போன்ற பல்வேறு விவகாரங்களை குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். திரு ஐநாதன், மிகச் சுருக்கமாக இதை சிவசேனா கடுமையாக எதிர்க்கிறது.
ஆமாம்,
நீங்க தாவூத் இப்ராஹிமோடு வந்தால்தான் அது பயனுள்ள பயணம்ங்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு இன்றைக்கு சிவசேனாவினுடைய அதிகாரப்பூர்வ ஏடான சாம்னாவில் வந்திருக்கக்கூடிய கட்டுரை என்பது, பாகிஸ்தானோடு யாரெல்லாம் உறவு கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கிறார்கள். வாஜ்பாய் லாகூருக்கு பேருந்து விட்டார். அதன் பிறகு BJP அரசு வரவே முடியல, அவர் Prime Minster ஆகவே முடியல. அத்வானி அங்கே சென்று முகமது அலி ஜின்னாவை புகழ்ந்தார், கட்சியில் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். இது சாம்னால வந்தது. நீங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிரதமர் மன்மோகன் சிங் இணக்கமாக இருக்க வேண்டும் நினைத்தார், போன தேர்தலில் ஆட்சி இழந்து விட்டது காங்கிரஸ், இப்பொழுது Modi சென்றிருக்கிறார் என்று அவர்கள் அதை எழுதியிருக்கிறாங்க. இந்த அளவிற்கு கூட்டணி கட்சியாக இருக்கவர்கள் விமர்சிக்கிறார்கள். விஸ்வ இந்து பரிஷத் இதை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறது, பாகிஸ்தானோடு இணக்கம் காட்டுவதை. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவங்களுடைய பிளவு அரசியலுக்கு அது தேவைப்படுகிறது.
ம்
நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய line of thinking and action நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சாம்னாக்கு மட்டும் போக வேணாம், விஜயபாரதத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் இதே மாதிரி தான் ஒலிக்கும்.
ம் ம்
ஆனால் இதுதான் இரு நாடுகளுக்கு இடையான உறவை நிர்ணயிக்கக்கூடிய அளவுகோலாகவோ அல்லது பாதையாகவோ நம்மால் எடுத்துக்கொள்ள முடியுமா?
ம் ம் ம்
இதுதான் நீங்கள் கேள்வி. இரு நாட்டு மக்களும் திரு ஐயா அவர்கள் ரொம்ப ஆ
இல்லை, இது இந்த கே இந்த கேள்வி நான் ஏன் வைக்கிறேன்னா, அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக பொதுவெளியில் ஊடகவியலாளர்கள் வச்சிருக்க குற்றச்சாட்டு என்பது ஆர்எஸ்எஸ் வார்த்தைகளின்படி தான் நடக்கிறது, ஆர்எஸ்எஸ் போடுகின்ற பாதையில் தான் பாஜக பயணிக்கிறதுங்கிற வார்த்தையெல்லாம் Modi முறியடித்திருக்கிறாரா நான் கேட்கிறேன்.
இல்லை, இது எதிராக தான் போயிருக்கு.
ம்
நீங்கள் இது போக போக தெரியும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள் முரண்பாடு அதெல்லாம் வெளிப்படும்.
ம்
ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு விடயத்தெல்லாம் அவங்க விரும்புறதே இல்லை.
அப்போ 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 Modi ஆர்எஸ்எஸ் பி பி விஸ்வ இந்து பரிஷத் ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை அப்படியே கடைபிடிப்பதில்லை, அவர் ஒரு சிறந்த பிரதமராக ஒரு பிரதமருக்கு உண்டான பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறாருன்னு தானே எடுத்துக்க முடியும்.
புரியுதுங்களா? இப்போ இப்போ இந்த இந்த நடவடிக்கையை பொறுத்தவரை இது திடீரென்று ஏற்பட்ட ஒரு நிகழ்வு என்று கருதுவதற்கு முடியாத. காரணம் என்னென்னா, அதுக்கு முன்னாடியே பாரிஸில் அவங்க சந்திச்சாங்க.
ம் ம் காட்மாண்டில் சந்திச்சாங்க.
பாரிஸில் சந்திப்பு ஆமாம் ஆமாம் அதற்கு பிறகு தாய்லாந்தில் நடந்ததில் அயலுறவு அமைச்சர்கள் சந்திச்சிருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி அந்நாட்டினுடைய அயலுறவு அமைச்சரோட ஜெய்சங்கர், அயலுறவு செயலரோட ஜெய்சங்கர் நமது அயலுறவு செயலர் பேச போகின்றார்.
ம் ம்
இதற்கு இடையில் இவர் ஆப்கானிஸ்தான் போயிட்டு அந்த வர வழியில் இந்த நடந்த அந்த சந்திப்பின் போது கூட ஒரு மணி நேரம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இருதரப்பு பேச்சுவார்த்தை தான். ஆக நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் விரும்புவது எதை?
ம்
இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான பகைமையை, துரோகத்தை தொடர்ந்து வளர்த்து அதன் மூலம் ஒரு அமைதியின்மையை தொடரச் செய்ய போகின்றோமா, அல்லது இரு நாட்டு மக்களும் எதிர்பார்க்கின்ற ஏற்கனவே வணிக ரீதியாக பலப்பட்டு வருகின்ற வருகின்ற அந்த உறவை பொது அரசியல் சமூக தளத்தில் இதை விரிவுபடுத்தி நாம் ஒரு தாக்குதலற்ற ஒரு நிலையை உருவாக்கப் போகின்றோமா?
ம் சரி, தெற்காசிய பிராந்தியில் உருவாக்குறோமா அப்படிங்கிறது. சரி
அப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதில் நீங்கள் நல்லா கவனிங்க, இதில் Modi எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரு அப்படின்றதை விட நவாஸ் ஷெரீப் பலப்பட வேண்டும் என்பது இங்கே முக்கியம். இப்போ நவாஸ் ஷெரீஃபோடு அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மற்ற மற்றவங்க எல்லாம் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து இந்த india pakistan இடையிலான இந்த உறவை வலுப்படுத்துவதற்கு அவர்கள் முன்வந்தால் மட்டும்தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த முகமது ஹஃபீஸ் போன்ற அந்த பயங்கரவாத அமைப்புகளினுடைய தலைவர்களினுடைய நடவடிக்கை கட்டுப்படுத்தப்படும். இல்லை என்றால் அது முடியாது.
சார் நான் சொல்றேன்,
எனவே அந்நாட்டு மக்களினுடைய ஆதரவுடன் அந்நாட்டு அந்த அரசும், இந்நாட்டு மக்களினுடைய நாடாளுமன்றத்தினுடைய ஆதரவுடன் இந்நாட்டு அரசும் முன்னெடுக்கக்கூடிய அந்த முயற்சி மட்டுமே நீடித்த பயனை தரும்.
ஆதரவோடு இவர்களும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை. சார் சார் இல்லை, வழக்கமாக இந்த இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஒரு முரணாக பார்த்தீங்கன்னா பாஜகவின் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய இடதுசாரிகள் இந்த பயணத்தை வரவேற்கிறீர்கள். ஆனால் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய நீங்கள் உங்களை போன்றவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பாஜக என்பது ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அரசியல் முகம், ஆர்எஸ்எஸ் போட்டுக்கிற பாதையில தான் பயணிக்குது, விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய பாதை, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் நீங்கள் வைக்கின்ற பொழுது விஸ்வ இந்து பரிஷத், சிவசேனா உள்ளிட்டவர்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஆனால் இடதுசாரிகள் ஆதரிக்கிறீர்கள். இப்போ நான் எப்படி எடுத்துக்கிறது? பிரதமராக Modi தன்னுடைய பயண தன்னுடைய கடமையை சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் குற்றம் சாட்டியது போல அவர் சிவசேனாவினுடைய கொள்கைகளையோ அல்லது நம்முடைய விஸ்வ இந்து பரிஷத் போன்றவற்றினுடைய கொள்கைகளையோ ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளையோ அப்படியே கடைபிடிப்பது அல்ல, கடைபிடிப்பவர் அல்லர். ஒரு பிரதமராக தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ம்
அவருடைய இந்த லாகூருக்கு அவர் சென்ற பயணத்தில் வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒரு இந்திய பிரதமர் அண்டை நாட்டுக்கு சென்றிருக்கிறார், உறவுகள் மேம்படுவதற்கு அது ஒரு நூலில் அளவுக்கு பயன்படுத்தால் கூட வரவேற்கத்தக்கது என்ற அடிப்படையில் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய மரியாதைக்கு தலைவர் சொன்ன மாதிரி என்னன்னாக்க, அதில் உள்நோக்கம் இருக்கானா இருக்குது, காரணங்கள் இருக்கானா இருக்குது, அதை வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனால் காங்கிரஸ் சொல்லக்கூடிய காரணம் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரவாத பிரச்சனை தீர்வு காண முடியவில்லை, ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை தமிழ் அதை வந்து ஆங்கில நாளிதழான ஹிந்துவே வந்து தன்னுடைய தலையங்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஐயனார் ரொம்ப தெளிவாக சொன்னார், இந்திய நாட்டு மக்கள், பாகிஸ்தான் மக்கள், சாமானிய மக்கள் இந்த இந்திய அரசாங்கத்தையும் பாகிஸ்தான் அரசாங்கத்தையும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி அதன் மூலமாக பரஸ்பரமாக இரு நாட்டு மக்களிடையே ஒரு நெருக்கமான உறவு வந்து வளர வளர வேண்டும், நிர்பந்த அரசுகளை நிர்பந்தப்படுத்த வேண்டும், அந்த மாதிரி வரணும்.
சரி, அதைத்தான் அதைத்தான் இன்றைக்கு ராமாதவ் சொல்லிட்டார்.
ஆனால் இதில் வந்து
நீங்கள் கடந்த சுற்ற குறிப்பிட்டீங்க இல்லையா, இவ்வளவு பிரிந்து போனவர்கள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே தொப்புள் கொடியினுடைய உறவுகள், இப்படி பிரிந்து இருக்கிறது ஏற்புடையதில்லை. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் India எல்லாம் ஒன்றுபட்ட ஒரே பாரதமாக ஒரே India வாக போரினால் அல்ல, சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் மூலமாக அமைதியாக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார். அதை இடதுசாரிகள் எதிர்க்கிறீங்க, அது ஏன்
இல்லை, அப்படி இல்லை, அவங்க சொல்ற நோக்கம் வேற, அவங்க சொல்ற வழிமுறை வேற, நாங்கள் அதை எதுக்கல.
இல்லை இல்லை அப்படி
அதாவது நாடுகள் எல்லாம் ஒன்றா இல்லை, அகண்ட பாரதத்தை நாங்கள் ஏற்கவில்லை.
அதை எதிர்க்கல? அப்ப அவருடைய அகண்ட பாரத கொள்கையை நீங்க ஏத்துக்கிறீங்க. ம் சரி, இல்ல வார்த்தையை எப்படி வேணாலும் மாத்திக்கங்க.
நாடுகளுக்கு அதாவது இல்லை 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 ஒரு நிமிஷம் இல்லை கொஞ்சம் பேச பேச விடுங்க.
இல்ல அகண்ட பாரதங்கிற வார்த்தையை மாத்திக்கங்க, நீங்க வார்த்தையை வேற வச்சுக்கங்க. சரி,
நாடுகளுக்கு இடையே ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், ஒரு வரலாற்று காலகட்டத்தில் பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற பல நாடுகள் ஒன்றாக இணைந்து அதில் வந்து எங்களுக்கு ஒன்றும் எதிர்ப்புலாம் கிடையாது, எதிர்ப்பு இல்லை.
எதிர்ப்பு இல்லை. சரி, ஓகே.
ஆனால் இதை சொல்லக்கூடிய அகண்ட பாரத்தை உருவாக்கக்கூடிய சொல்றாங்க பார்த்தீங்களா, அவருடைய கொள்கை தொடர்ந்து கடைபிடிக்கப்படனால் இந்திய நாடே இன்னும் சிதறுண்டு சிதறுண்டு போகும்.
அதுதான் அதுதான் இங்கே.
இப்போ வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், India மூன்று நாடு ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம்
அவருடைய கொள்கை கடைபிடிக்கப்பட்டால் இன்னும் சிதறுண்டு போங்கிறத என்னுடைய கருத்து.
முடிச்சிருவோம். ஆமாம்,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக என்ன சொல்ல விரும்புறேனாக்க, ஏதோ வந்து Modi அவர்கள் மிகவும் விரும்பி பாகிஸ்தானுடன் நல்லுறவு பேணுவதற்காக பயணம் மேற்கொண்டார் சொல்லி திரு ஆசீர்வாதம் சொன்னாங்க. இந்த கருத்து ஏற்க முடியாது. பீகார் தேர்தலில் என்ன சொன்னாங்க, பீகாரில் பாரதிய ஜனதா கட்சி தோற்றால் பாகிஸ்தான்ல பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி ஏராளமான உதாரணங்கள் கொடுக்க கொடுக்க முடியும். பாகிஸ்தானை இந்திய நாட்டுடைய ஒரு பொது எதிரியாக சித்தரிப்பதில் வந்து இந்துத்துவ அமைப்பு தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. அது தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். அப்ப இந்தியாவில் ஆளும் வர்க்கத்துக்கு ஒரு நெருக்கடி என்று சொன்னால், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வர என்று சொன்னால், அது தேர்தல் பிரச்சாரத்தில் பாகிஸ்தானை தான் பிரதானமாக தாக்குகிறது. பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத, ஒட்டுமொத்த பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடாக மாற்றுகிறது. ஒட்டுமொத்த பாகிஸ்தானிய மக்களையே வந்து பயங்கரவாதிகள் என்று மாற்றுகிறது. அதே உதாரணம் சொல்லணும்னாக்க, தன்னுடைய முதல் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஹரியானாவில் நம்முடைய பிரதமர் Narendra Modi மேற்கொள்கின்ற பொழுது பாகிஸ்தான் மீது தான் கடுமையான அட்டாக் வந்து வச்சாரு.
இல்ல இல்ல திரு திரு ம் ம்
மன்மோகன் சிங்கை வந்து அது கடுமையாக தாக்கினார். அது அப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்றைக்கு நம்முடைய பிரதமர் பாகிஸ்தானுக்கு போயிருக்காருன்னு சொன்னாக்க அது சர்வதேச நிர்பந்தம். அதை வந்து மனசுல வச்சுக்கணும். என்ன நிர்பந்தம்? இன்னைக்கு I S தீவிரவாதம் என்ற அமைப்பு இன்னைக்கு வந்து ஐரோப்பாவை பிடிச்சி ஆட்டுகிறது. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவாலா சவாலாக இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா வளைகுடா நாடுகளில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகுது. ஈராக்கா இருக்கட்டும், சிரியாவாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், இந்த மாதிரி பல நாடுகளிலும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அப்போ ரஷ்யா அங்கே வந்து சிரியாவுக்கு ஆதரவாக அந்த I S தீவிரவாதிகள் போராடுகிறது.
இல்ல அது அது ஒரு பெரிய வரலாறு. இல்ல என்னுடைய அதுதான் இப்போ
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, இப்போ தொடர்ந்து வந்து வெளிநாட்டு பயணங்களில் யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் நிர்பந்தப்படுத்தி தான் இன்னைக்கு வந்து இந்திய பிரதமரை பாகிஸ்தான் பிரதமரை சந்தி சந்திக்க வச்சிருக்காங்கிறது என்னுடைய கருத்து.
அழுத்தத்து அழுத்தம் தான் சரி. ஆனா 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 இதே இடதுசாரிகள் பல காலங்களில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறீர்கள். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு இணக்கம் ஏற்படாமல் செய்வதே அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளுடைய வேலை அப்படிங்கிறது நீங்க தான் சொல்றீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக India
அவர்களுடைய ஆயுதம் வியாபாரமாக வேண்டும், அவர்கள் ஒரு ஆயுத பேர முதலாளிகள் அப்படி சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு அதே நாடுகளுடைய அழுத்தத்தால் தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு பிரதமர் போனான்னு சொல்றது முரணா இருக்குல்ல.
அதுல மாற்று கருத்தே இல்லை. இல்ல, அதுதான் சொல்றோம். அதுதான் ஐயனார் தெளிவா சொன்னாரு. ஏகாதிபத்தியம் கூட பொம்பலாட்டமாக இருக்கக்கூடாது. ஏகாதிப அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்ன பண்ணுது? ஒரு காலகட்டத்தில் India வந்து ஆதரிக்குது, ஒரு காலத்துல பாகிஸ்தான் ஆதரிக்குது. அது பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை வாங்கன்னு சொல்லுது.
சரி, உங்களுடைய கருத்துக்கு ஏதோ அவருக்கு
இதை தான் கடந்த பதினஞ்சு வருஷமா பாக்குறோம்.
நான் திரு வெளிச்சாமி அவர் அவர் இல்லை உங்களுடைய கருத்துல ரொம்ப நேரமா அவர் ஏதோ மாற்று கருத்து சொல்வதற்காக ரொம்ப நேரமா கரங்களை தூக்கி கொண்டிருக்கிறார்.
இன்னும் சொல்ல போனா கார்கில் வாரிலே கூட